ஹேர் ஃபால்லாம் ஒரு சைடு இருக்கட்டும், ஆனால் எனக்கு ஹேர் க்ரோத்தே இருக்க மாட்டேங்குது, நான் எப்பயோ முடி வெட்டினது ஒரு இன்ச் கூட வளர மாட்டேங்குது டாக்டர் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். உங்களை தலைகீழெல்லாம் நிற்க சொல்ல மாட்டேன். ரொம்ப ஈஸியாக எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆன என்னோட பேஷண்ட்ஸ்க்கு ஒர்க் அவுட் ஆன இந்த டிப் என்னன்னா, ஜஸ்ட் உங்களோட ஹேர் வந்துட்டு நல்லா கோம் பண்ணி விடணும். காலையில் ஒரு 2 மினிட்ஸ் அண்ட் நைட் ஒரு 2 மினிட்ஸ். நைட் கோம் பண்ணுறது இன்னுமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம கோம் பண்ணிட்டு அப்படியே போய் படுக்க தானே போகிறோம். அப்போ பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஸ்டிமுலேட் பண்ணிட்டு போய் படுக்கும்போது எல்லாமே நம்மளோட தலைப்பகுதிக்கு பிளட் சர்க்குலேஷன் போகும்போது நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். கோம் பண்ணுறதுக்கு ட்ரிக் நான் முன்னாடியே சொல்லி கொடுத்துருக்கேன். கீழே இருந்து தான் என்றைக்குமே சீவணும். அப்புறம் கொஞ்சம் மேலே, கொஞ்சம் மேலே, கொஞ்சம் மேலே, அதுக்கப்புறம் தான் ஸ்கேல்பில் வந்துட்டு நல்லா கோம் பண்ணணும். நீங்கள் தலை சீவும் போது அது உங்களை ஹர்ட் பண்ணாமல் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்துட்டு இந்த ஹெல்த் அண்ட் க்ளோலாம் போனீங்க அப்படின்னா ஒரு ப்ரௌன் கலரில் கோம் வச்சிருப்பாங்க, ரொம்ப நல்லா குவாலிட்டியாக செஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி கோம்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். உடன் கோம்ஸும் தாராளமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீம் கோம்ஸ் எல்லாமே. ஸோ நைட் ஒரு 2 மினிட்ஸ், மார்னிங் எந்திரிச்சோன்னே ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கோம் பண்ணுங்க. கீழே இருந்து கோம் பண்ணுங்க. சூப்பராக ரிசல்ட் இருக்கும். 1 மந்த்ல ரிசல்ட் பார்க்கலாம்.